Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் பாக்கியசாலிகள். காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள். எதிலும் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். எடுக்கும் காரியத்தை சாமர்த்தியமாக செய்து முடிக்கும் திறமையுடையவர்கள். நேர்மையானவர்கள். எதையும் மறைத்து பேசாதவர்கள். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களிடம் தான் என்ற அகந்தை அதிகமாகவே இருக்கும். இவரை நம்பி மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்பதில் குறியாக இருப்பார்கள். எதற்கும் கலங்காத மனம் படைத்தவர்கள். தனிமையை விரும்புபவர்கள். மற்றவர்களுக்காக தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். சோம்பல் என்பது இவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே எந்த ஒரு காரியத்தையும் தாமதிக்காமல் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் பெண்கள் மூலமாக அதிக ஆதாயம் அடைவார்கள். திட்டம் போட்டு குடும்பத்தை நடத்துவதில் வல்லவர்கள். இவர்களை நம்பி எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் உல்லாச பயணங்கள் செல்வதில் அதிகம் விருப்பமுடையவர்கள். பயணத்தின் மூலம் பல்வேறு வகையான அனுபவங்களை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள். இவர்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் பெருமளவில் இருக்கும். இவர்களின் கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து நடந்து கொள்வார்கள். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் பிரகாசிக்கும் யோகம் கொண்டவர்கள். இவர்கள் குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் எதையும் செய்து முடிக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார்கள். இவர்கள் எந்த வேலையிலும் சுறுசுறுப்புடன் பணியாற்றுவார்கள். தோல்வி வரும் நேரத்தில் துவண்டு போகாமல் வெற்றி பெறும் வரை கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். அரசியல் அதிகார பதவிகள் மூலமாக செல்வம் சேர்த்து அதன் மூலம் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உடையவர்கள். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் எந்த பொறுப்பு வகித்தாலும் அந்த துறையில் சிறந்து விளங்குவார்கள். இவர்களுக்கு அதிகார பதவி, அந்தஸ்துள்ள பதவி, அரசியல் தலைமை போன்றவற்றில் உள்ளவர்களிடம் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைக்கும். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் நினைத்த காரியத்தை சாதிக்காமல் விடமாட்டார்கள். இவர்கள் வேலை செய்யும் துறையில் சிறப்பாக இருப்பதால் பலரது பகையை சந்திப்பார்கள். இவர்கள் மிக அதிகமாக கோபப்படுவார்கள். இவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இவர்களுக்குள் பல திறமைகள் இருந்தாலும் மனதிற்கு தன்னை ஒரு கோழையாக எண்ணிக்கொள்ளும் குணம் கொண்டிருப்பார்கள். இந்த எண்ணத்தையும் கோபத்தையும் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் மாற்றிக்கொண்டால் வாழ்வில் வெற்றிகள் பல வந்து சேரும். இப்போ இதுவரைக்கும் சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களோட குண நலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இனி அடுத்த பதிவில் வைகாசி மாதம் பிறந்தவங்களுக்கான குணநலன்கள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த நிறைகலசம் நேயர்களுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன்.